எங்கே போகிற? என்ன இது தலையில்? தலையில் என்னது இது? தலையில் என்ன? ஆ, இந்தாங்க, இது குடிச்சிட்டு தெம்பு நடந்து போவாங்க. போயிட்டு வரீங்களா? சரி, போயிட்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரா வட்டம். நான் உங்கள் புண்ணியம் பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும் பொழுது என்னால் முடிந்த ஒரு முதியோருக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். தினந்தோறும் முதியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பேன். இன்று பார்த்தீங்கன்னா இன்று உணவு கிடைக்கவில்லை. அதனால் இந்த முதியோருக்கு என்னால் முடிந்து ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். இதே விளம்பரம் அல்ல, மற்றவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்ற கோணத்தில் தான் இந்த முகநூலில் பதிவு செய்துள்ளேன். வரும்போது எதுவும் கொண்டு வருவதில்லை, போகும்போதும் எதுவும் கொண்டு வர போவதில்லை. நாம் இடையில் வாழும் காலங்களில் மற்றவர்களுக்கு உதவியாக வாழ்ந்திட வேண்டும். மற்றவருக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்க்கை வாழுங்கள். எண்ணம் போலே வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.